ரிஷபம் நீங்க இப்போ மனசுல நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் ஏண்டா இன்னும் உயிரோட இருக்கும் இது ரொம்ப தப்பான ஒரு விஷயமா இருக்கே தப்பான வார்த்தையா இருக்கேன்னு தோணும் ஆனா உண்மை என்னன்னா ரிஷபராசினுடைய மனசுல இப்போ இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு என்ன எதுக்கு சாவு வராம இருக்கு சாமி நான் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் எனக்கு அது கிடைச்சா எனக்கு அதை விட சந்தோஷம் வாழ்க்கையில இருக்கும் அது எனக்கு சீக்கிரமா வரணும் சாமி அப்படின்னு நீங்க கடவுளை பார்த்து வேண்டாம் நட்டு கிடையாது என்னங்க நீங்க ஆரம்பத்துல நெகட்டிவா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது தான் தப்பா இருக்கு ஆனா நடக்க போறது இனி நல்லதாக இருக்கும் அது உங்களுக்கு சொன்னா புரியாது ஆனா முழுவதுமாக கேளுங்க புரிய ஆரம்பிக்கும் ரிஷபராசிகளுடைய வாழ்க்கையில தோல்விகள் எல்லாத்தையுமே பார்த்துருக்காங்க முக்கியமா இவர்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி அதுல தோல்விகளை மட்டுமே தான் பார்ப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில மித்தம் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் என்பது நடக்கும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் இவங்க வேலைக்கு போறேன்னு போறாங்க கலங்கத்தால எழுந்திரிச்சிட்டாங்க ஒரு ஏழு மணி வாக்கில ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வேலைக்கு போகிறதுலாம் ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் போவாங்க அதனால கொஞ்சம் தாமதம் எழுதிப்பாங்க சீக்கிரமாக வேலைக்கு போவாங்க முன்ன கூட்டி சீக்கிரமாக எழுச்சிடுவோம் சரிங்களா வேலைக்கு போகிறான்னு எந்திரிச்ச நபர்கள் வேலைக்கு கிளம்பிட்டு வெளியே வந்து எல்லாத்தையுமே போட்டுட்டு ரெடியாக இருப்பாங்க திடீர்னு குடும்பத்துக்குள்ள வருவாங்க ஒருத்த வந்து அங்கே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அங்கே ஒரு சண்டையை போட்டு விட்டு வாக்கி விட்டு போயிடுவான் இப்படி ரிஷபராசனுடைய வாழ்க்கையில் ஏன் எதுக்குன்னே தெரியாம கூட பல இடங்களிலே அவர்கள் சண்டை போட்டிருக்காங்க அது இவர்கள் தடுக்கும்னு நினைப்பாங்க ஆனாலும் முடியாது கோபத்தை கட்டுப்படுத்தும் நினைப்பாங்க ஆனாலும் முடியாது எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில எப்படி சொல்றேன்னா நிதானத்தையும் மீறி நடக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் மீறி நடந்துடும் அதுக்கப்புறமா அதை நினைச்சு வருத்தப்படுவாங்க தினமுங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க எப்போதுமே அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் ராசினுடைய மனசுல இந்த நாள் வரைக்குமே சோகம் கலந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குங்க இவர்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைத்திட்டா அதிர்ஷ்டம் தான் சொல்லணும் ஏன்னா எப்போதுமே இவருடைய வாழ்க்கையில் சண்ட சித்தர்கள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சேர்ந்தோம் சண்ட சித்தர்களோடு சேர்த்து ஏற்படக்கூடிய இன்னொரு பிரச்சனை தெரியுமாங்க இவர்கள் அன்பு வைக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப எளிமையாக இவர்களை ஏமாத்திடுவாங்க துரோகத்தை வச்சிருவாங்க முக்கியமாக இப்போ வாழ்க்கையில் ரிஷபராசிக்கார்கள் எல்லாத்தையும் இறந்துட்டாங்க சொத்து போயிடுச்சு சொந்த பந்தங்கள் இருந்தாங்க அதுவும் இல்லாமலே போயிடுச்சு சொத்து கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் இருக்கு ஆனால் விட்டு போகிற மாதிரி நிலைமையில இருக்குது ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் முக்கியமாக அன்பு கிடைக்கல பணம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே காலாம ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க இப்படி வாழ்க்கையில ஒண்ணு விடாம எல்லாத்தையுமே இழந்துட்டு நடுத்தர்ல நிக்கிறாங்க இன்னும் சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் விட்டா கூட விஷயம் வாங்க போனோம் அப்படிப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் கடன் வாங்கவே கூடாதுன்னு நினைப்பாங்க ஆனா இவர்கள மத்தவங்களால அதாவது இவங்களுடைய குடும்பத்தார்கள் இவங்களுக்கு தெரிஞ்சவங்க மத்தவங்களால இவங்க செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் தாங்க இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து இருக்கு கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அவர்களை கூட கடன் வாங்க வச்சிடுறாங்க இவங்களுடைய குடும்பத்தார்கள் தப்புதான் தெரிஞ்சும் செய்கிறாங்க அப்படிப்பட்ட பல விஷயங்களை இக்கட்டான சூழ்நிலை அவர்களை தள்ளிடுறாங்க இவங்க செய்யணும்னு ஆசைப்படுறானா மற்றவங்களாம் சேர்ந்து தள்ளுறதுனால என்ன செய்யுதுன்னு தெரியாம குழம்பி போய் மறுபடியும் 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 வாழ்க்கையில் துன்பத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க இதற்கு தீர்வு கிடைக்காத நினைச்சீங்களே இது எல்லாமே மாறக்கூடிய காலங்கள் தான் இப்போ வந்துருக்கு நிறைய நபர்கள் சொல்றாங்க ஐயா நீங்க நிறைய வீடியோ சொல்றீங்க நிறைய விதமா சொல்றீங்க ஆனா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்க மடிக்கி அப்படின்னு கேட்கிறாங்க அதுவும் ஒரு சில முக்கியமான நிலையில் கேக்கிறாங்க ஆனா உண்மை என்னன்னா ரிஷவராசனுடைய வாழ்க்கையில அந்த வயது வித்தியாசங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களும் அதற்கு ஏற்ற போல் சில காலங்களை முன்னிட்டு மாற்றி அமைக்கும் அதாவது நீங்க இன்னைக்கு ஒரு விஷயத்த பண்றீங்க எப்படி சொல்றதுன்னா இன்னைக்கு நீங்க பிறந்திருக்கீங்க பிறந்த ஸ்கூலுக்கு போயிட முடியுமா முடியாது அதற்கான வயதுன்றது இருக்குது இல்ல அது போலதான் ரொம்ப எளிமையாக சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா இப்போ பிறந்தவனே ஸ்கூலுக்கு போக முடியாது பிறந்தவொன்னே பேசிட முடியாது அதற்குன்னு ஒரு வயது சில காலகட்டங்கள் இருக்கும் அந்தந்த வயசு வரும்போது அது வந்து நடக்க ஆரம்பிக்கும் அது தான் நீங்க எல்லோருமே எல்லோருக்குமான வயசு மாத்தி மாத்தி சொல்ல முடியும் அது வந்து ரொம்ப குழப்பமாகிடும் உங்களுக்கு பொதுவாக சொல்லும் போது உங்களுடைய வயசு கொஞ்சம் மாறுபடும் பொழுது நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் இதுதான் யதார்த்தமான உண்மை குழப்பம் இப்ப கூட உங்களுக்கு வந்திருக்கும் ஆனா உண்மை இதுதான்றதா நீங்க கொஞ்சம் மறுபடியும் கேட்டீங்கன்னா உங்களுக்கு சரி இதுனால வரைக்கும் விட்டுங்க இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் அதற்கு முன்பு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பில் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களோட விஷயம் வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்க ஆசிக்கார அன்பர்களே நீங்கள் இந்த நாள் வரைக்குமே திருமணம்ன்ற ஒரு வாழ்க்கைக்குள்ளே போகாமல் ரொம்பவே கஷ்டப்படுறீங்க முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் ஆயிடுச்சு சாமி ஆனால் கல்யாணமே ஆகலை தொலைச்சிட்டேன் வாழ்க்கையில் நிம்மதியை தொலைச்சிட்டேன் என் கூட இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் ஏன் அக்கறை காமிக்கவும் இல்லை எவ்வளவு பாசமும் காமிக்கலை இப்போ எனக்கு கல்யாணம் ஆகலைன்றது அவங்களுக்கு வருத்தமாக தெரில நான் இன்னும் பணத்தை நிறைய சம்பாரிச்சு தான் அவங்களுக்கு வருத்தமாக இருக்கும் முக்கியமாக என்னுடைய குடும்பத்தில் எனக்கு கல்யாணம் ஆகலைன்றது எனக்கு மட்டும்தான் வருத்தமாக இருக்கே தவிர யாருக்குமே அது பெருசாக ஒரு பொறுக்கு போக்காவே இல்லை சாமி அவங்களுக்கு தேவை பணம் நான் கொடுத்துட்றேன்னா அப்போ எப்படியோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துட்டு அவங்களுக்கு ஏமே அன்பு ஒரு துளி அன்பு கூட கிடையாது எனக்கு எப்படி சொல்கிறது காய்ச்சல் இல்லை வேறு ஏதாவது சரியான விஷயங்கள் வந்தாலும் வேலைக்கு போகலையா வேலைக்கு போ மாத்திரை போட்டுட்டு டாக்டர் பாட்டு வேலைக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர வீட்டில் இருப்பா ஓட முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவே மாட்டாங்க சாமி அவர்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசம் இல்லையா என இப்படி ஒரு மிருகம் மாதிரி நடத்துறாங்களே எனக்கு எவ்வளவு வலிக்கு தெரியுமா அப்படின்னு உங்களுடைய மனசுக்குள்ள யோசிச்சிருப்பீங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் நடக்கல்காக உங்களை பல நபர்கள் எப்படி சொல்றா வார்த்தைகளை விட்டுருவாங்க புரியுதுங்களா உங்களுக்கு நீங்க எப்படி சொல்றது உங்களுக்கான வாழ்க்கையை அமைச்சுங்கன்னு தேடுறீங்க ஆனா நீங்க தேர்ற அளவுக்கு குடும்பத்தார்கள் யாருமே அதற்கு முயற்சிப்படலை இதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினச்ச வாழ்க்கையை அமைச்சுக்க முடியாமல் இருந்துச்சு ஆனால் அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் மாறும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கான ஒரு பாடத்தை நீங்கள் கருத்திருப்பீங்க அது மட்டும் இல்லாமல் அவர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தெளிவாக புரிஞ்சுப்பாங்க ஓ இதில் பண்ணணும் அப்படின்னு முக்கியமாக உங்கள் அதாவது உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்ததுக்கு முக்கியமான காரணம் இது மாதிரி நாள் வரைக்கும் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய குடும்பத்தார்கள் தான் ஆனால் இனி அவர்கள் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும் எதிர்பார்த்த விஷயங்களை விட நீங்கள் முன்னேற ஆரம்பிப்பீங்க முக்கியமா நீங்க ஒரு முடிவு எடுத்தாலே இதற்கு முன்பு வரைக்கும் குடும்பத்தார்கிட்ட சொல்லாம முடிவு எடுக்க மாட்டீங்க அப்படி முடிவு எடுத்தது ஒரு விஷயத்த குடும்பத்தார்ன்னு சொல்லும் போது அது செய்யவே கூடாதுன்னு சொல்லிடுவாங்க இதனால உங்களுக்கு கோபமும் வெறுப்பும் அதிகமா இருந்துச்சு ஏன்னா ஒரு விஷயம் நீங்க கரெக்டா முடிவெடுத்து வச்சிருக்கீங்க ஆனா அது செய்யக்கூடாதுன்னு சொல்லும் போது ஒரு விதமான கோபம் உங்களுக்கு வந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய முடிவுகளை மதிப்பாங்க அப்படி இல்லைன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் யாருக்கும் தெரியாம செய்வீங்க ரகசியமா அதுல மிகப்பெரிய வெற்றியும் காணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு திருமணம் நடக்கும் அன்பும் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில போனா சொல்லப்போனா ரிஷபராசிக்காரர்கள் இருபது வயசுலயே காதலிச்சிருப்பாங்க ஆனால் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசு கல்யாணமே இருக்காது இது நம்ம அப்பதே அந்த பொண்ணு பையனை காதலிச்சு அவங்களே திரு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் போகல இப்படி வீட்டில் வீட்டுக்காக வீட்டுக்காகன்னு பார்த்து இப்போ கடைசியில் நம்ம தான் தனிமையாக இருக்கோம் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் உங்களுடைய மனசுல இருக்கும் உண்மையை சொல்லணும்னா ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு காலகட்டங்களை நீங்கள் அனுபவிச்சது தாங்க உங்களுக்கான பாடமாகவே இருக்கும் இனி அது எல்லாமே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடிய காரியங்களாகவே மாறும் காதலிச்சிங்க ஏமாற்றப்பட்டீங்க ஏமாற்றப்பட்டதுக்கு அப்புறமா என்ன செய்யக்கூடாதுன்னு எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டீங்க தப்பான பழக்க வழக்கங்கள் உங்களுக்குள்ள நிறைய இருந்துச்சு அடிமையாக்கப்பட்டீங்க அதை மறக்க முடியாமல் தினமும் வேதனைப்பட்டீங்க ஒரு வாழ்க்கையவே இழந்துட்டேங்கன்ற அளவுக்கு நீங்க நிறைய விஷயங்கள் தப்பு தப்பா பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க ஆனால் அப்படிப்பட்ட பல விஷயங்களை மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாக தான் இனி இருக்கும் சரிங்களா காதலில் தோத்தாலும் நீ உங்களுடைய வாழ்க்கையினுடைய பயணங்களில் வெற்றி அடைவீங்க காதல்ல நீங்க இழந்துட்டாலும் இனி வரக்கூடிய ஒரு காதல் அன்பு உங்களுக்கானதாக இருக்கும் நீங்க முக்கியமா செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னா யார விரும்பினாலும் சரி ஓட்டவங்களை விரும்பணும்னா அவங்களை விரும்ப மட்டும்தான் செய்யணும் எப்படி சொல்றேன் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் இப்போ ஒரு விஷயம் நமக்கு பிடிக்குது இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சாப்பிட பொருள் வச்சு சொல்றேன் சரிங்களா எனக்கு இப்போ கள்ள முட்டாய் ரொம்ப பிடிக்கும் வச்சுக்கோங்களேன் கள்ள முட்டாயே சாப்பிடலாம் விரும்பி ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் ஆனா ஒரு நாளைக்கு நான் பத்து கிலோ பதினஞ்சு கிலோ திம்பன் அதை எடுத்து திங்க நினைச்சா அது எப்படி சொல்றதுன்னா அது வந்து தகட்டிடும் அவ்வளவுதான் அதுக்கு மேல சாப்பிட முடியாது அது அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரிதான் இருக்கும் அது போலதான் உங்களுடைய வாழ்க்கையையும் காதல்ன்றதும் இருக்கணும் அதாவது அன்பு காதல்றது நீங்க ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில நீங்க குடுக்குறீங்க நிறைய கொடுத்துடுறீங்களா அது அவங்களுக்கு தகட்டிடுது அவங்களால அது முடியல ஏத்துக்க முடியல அது எப்படி சொல்றேன்னா ஒரு ஒரு விஷயத்த நம்ம ஒருத்தங்க மேல அன்பு காமிச்சோம் அப்படின்னா அவங்க மேல நிறைய அக்கறை எடுத்துரும் இப்படி போகாதமா இப்படி பண்ணாதப்பா இப்படி பண்ணுங்கப்பா இப்படி பண்ணாத அப்படின்ற மாதிரி அவங்கள நிறைய விஷயங்கள சொல்ல இருந்துச்சுன்னு அவங்க நீங்களும் அதான் ரிஷப ரிஷபராசிக்காரர்களும் அதே விஷயத்த தான் அவங்ககிட்ட இதை பண்ணு இப்படி பண்ணு அப்படி இப்படி நிறைய விஷயங்களை சொல்கிறீங்களா அது அன்புக்கான ஒரு விஷயம்ன்றது உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு முதல்ல அது அன்பாக தான் தெரிஞ்சிச்சு ஆனா நாட்கள் போக போக நீங்க அவங்கள ரொம்ப கண்ட்ரோல் பண்றீங்க சிட் பண்றீங்க ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சு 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 மனசுக்குழு அப்படியே அவங்களுக்குள்ள கோபம் ஏற்படும் எல்லாம் வந்து ஒரு நாள் அது மொத்தமா வெடிக்கும் போது மொத்தமா எல்லாம் போயிடும் அதனால ஒரு விஷயத்த நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க மேல கொடுங்க ஆனா அது திகட்டுற அளவுக்கு இல்லாம அவங்கள சந்தோஷப்பட்ட அளவுக்கு பாருங்க இஷ்டமா இஷ்டமா கிட்ட பேசணும் நீங்க இதற்கு இப்போ வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில காதல் ஒரு சில மாதங்கள் முன்பு வரைக்கும் காதல் தான் இருந்துச்சு ஆனா இப்ப அவங்க உங்க உங்ககிட்ட பேசவே மாட்டாங்க நீங்களா வாண்டடா போய் பேசுவீங்க அப்பதான் சரி அப்படின்ற மாதிரி ஏதோ ஏதோ பேசணும்னு கடமைக்கு அவங்க பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணணும்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய அன்பை கொஞ்சம் குறைக்க ஆரம்பிக்கணும் ஹஷபராசனுடைய வாழ்க்கையில இது நடக்கும் ஒரு சில விஷயங்களை நீங்க செய்யும் போது உங்களை அறியாமலே தப்பும் பண்ணிருக்கீங்க அது எல்லாத்தையும் மாத்திக்க கூடிய சான்சஸும் உங்களுக்கு கிடைக்கும் கவலைப்படாதீங்க அது மட்டும் இல்லைங்க நீங்க எல்லாருக்குமே பயங்கரமா உதவி பண்ணுவீங்க நீங்க உதவி பண்றது நிறைய நபர்களுக்கு பிடிக்காமலே போயிடும் குடும்பத்தார்கள் காதலன் காதல் எல்லாருமே உன் பணத்தை எதுக்கிட்டா மத்தவங்களுக்கு கொடுக்க அப்படின்ற மாதிரி ஒரு விதமான ஒரு எப்படி சொல்லுற கேவலமான எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கும் ஆனா உங்களுடைய நல்ல எண்ணம்ன்றது உங்களுக்கு மட்டும்தான் இப்ப வரைக்கும் அதை செய்றீங்க இல்ல அதே விஷயத்த நீங்க இங்க வர